எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த தோப்பு பாருங்கள், ஃபுல்லாக ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து 50 ஏக்கர். இது மொத்தம் 50 ஏக்கரு. இதில் வந்து 50 ஏக்கரில் தென்னை மரம் இருக்குது. 1000 தென்னங்கன்று வச்சுருக்காங்க. எல்லாம் மரமாகவும் இருக்குது, கண்டாவும் இருக்குது. அது போக நிறையா மரங்கள் வச்சுருக்காங்க பல வகையில். போர் வந்து 4 போரு, ஃப்ரீ சர்வீஸு. நல்லா அருமையான இடமா இருக்குது பாருங்களேன். நல்லா ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது, கட் ரோடு தான். இது வந்து எங்கே இருக்குன்னா புதுக்கோட்டை மாவட்டம் நல்லூர்னு சொல்லி கிராமம் இருக்குது. அதாவது திருப்பத்தூர் பக்கத்தில். திருப்பத்தூர் பக்கத்தில் வந்து திருப்பத்தூர்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. பாருங்கள், இங்கிட்டு போனால் ஒரு கிராமம் இருக்குது, கோனாருப்பட்டின்னு சொல்லி. அந்த ஊரை ஒட்டி தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நல்லா செழிப்பமாக சூப்பராக இருக்குது. போர் 4 போர் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு கேணி. நல்லா அருமையாக இருக்குது இடம். பாருங்கள், நல்லா பியூர் செம்மண். டேரக்ட் ஓனர்கிட்டே நீங்கள் பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் இருக்குது. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சென்டு வந்து 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்டு வந்து 25,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.